அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு யோகமான காலகட்டம் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு காலகட்டம் நீண்ட காலமாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான ஒரு சூழல் உங்கள் வாழ்க்கையில் வந்துடுச்சுன்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தை சிறப்பாக பயன்படுத்திக்க நீங்கள் என்னென்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் எந்த தெய்வ வழிபாடு பண்ணணும் அப்படி என்ன மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போது இது மாதிரி தகவல்களை இந்த வீடியோவில் தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் டிஆர்பி ஜுவாலஜி ஜுவாலஜி மெட்டீரியல்ஸ் நோட்ஸ் எங்ககிட்ட ஃபுல் சிலபஸ்மே சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் வித் கொஸ்டின் படித்தவங்க மட்டும் தேவைன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள் சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி துலாம் ராசி சுக்கர பகவான் துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்லது நடந்தா கெட்டது நடக்கும் சொல்லுவாங்க ஆனா கெட்டது மட்டுமே தொடர்ச்சியா நடக்கக்கூடிய ராசி துலாம் ராசி மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு துலாம் ராசி அன்பர்கள் அதிகமா மனம் விரும்பி அழுத மாதம்னு சொல்லலாம் அதிக பிரச்சனையை சந்தித்தது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதத்துல அதிகமான நம்பிக்கை துரோகம் அதிகமான உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமா மன ரீதியான குழப்பங்கள் ஏற்பட்டது ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஒரு ஏக்கம் ஒரு எதிர்பார்ப்பு ஏன் நடக்காம போகுது ஏன் தோல்வியை சந்திக்கிறோம் ஏன் தப்பு பண்றோம் யார் நமக்கு மிகவும் பிரச்சனைக்குரிய நபர்களா இருக்காங்க யாரால நம்ம வாழ்க்கை இவ்வளோ தூரம் மோசமா போகுது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு வேற யாருமே காரணம் இல்ல உங்கள் சுய தான் உங்களுக்கு இவ்வளோ பெரிய எதிரியா இருக்கலாம் தசா புக்தி அடுத்து என்ன லக்னம் இதெல்லாம் எப்பவும் பார்த்து வச்சுக்கணும் கோச்சார அடிப்படையில் துலாம் ராசி என்பவர்களுக்கு எட்டாம் வீடு அஷ்டமஸ்தானத்தில் குரு சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் இந்த குருவோட கடந்த காலகட்டத்தில் செவ்வாயும் சேர்ந்து பயணம் செஞ்சார் இந்த இரண்டு கிரகங்களும் இணைந்து பயணம் செய்யும்போது என்ன செய்யணும்னா உங்களுக்கு ஒரு பெரிய வீழ்ச்சி கிடைத்திருக்கும் இந்த வீழ்ச்சி என்ன செஞ்சிடும்னா அஷ்டமஸ்தானத்தில் சந்திரனும் சேர்ந்து அமரும் போது கரெக்டா இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு மூன்று கிரகங்களும் ஒன்றாக இருந்திருக்காங்க அன்னைக்கு ஒரு நாள் உங்களுக்கு மன ரீதியா சிக்கல்கள் எழுந்திருக்கலாம் ஆனா இப்போ செவ்வாய் உங்க கலத்திர ஸ்தானாதிபதியும் தனஸ்தானாதிபதியுமான செவ்வாய் பாக்கியஸ்தானத்துல இருக்கார் சுக்கரன் இருக்காங்க ஒரு கிரகம் இரண்டு கிரகம் இல்ல நான்கு கிரகங்கள் உங்களுக்கு இருக்காங்க இந்த காலக்கடத்துல துலாம் ராசி அன்பர்கள் இந்த காலக்கடத்துல அதிகம் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான் தான் மொத்தம் மூன்று தேங்காய் வாங்கிக்கோங்க அந்த மூன்று தேங்காயை நீங்க என்ன செய்யணும்னா விநாயக பெருமானை ஃபர்ஸ்ட்டு சுற்றி வாங்க எந்த கோவில் விநாயக பெருமானை சுற்றி வருவது மாதிரி இருக்குங்கிறத பார்த்துக்கோங்க அது சன்னதியா கூட இருக்கலாம் இல்லை அரச மரத்தடி பிள்ளையார் ஆழ மரத்தடி பிள்ளையார் எந்த விநாயகராக இருந்தாலும் சரி அந்த விநாயகரை சுற்றி மூன்று தேங்காய் எடுத்துட்டு வாங்க உங்களால் கையில் எடுத்துட்டு போக முடியலைன்னா கூட ஒரு பயிலையாவது போட்டு எடுத்துக்கோங்க மூன்று தேங்காய் சுற்றிய பிறகு மூன்று தேங்காயையும் சிதற தேங்காய் உடைக்கணும் உங்களால் முடிஞ்சால் மூன்று சுற்று இல்லை ஹெல்த் இஷ்யூஸ் எதுவும் இல்லை நல்லா இருக்கீங்கன்னா ஒன்பது சுற்று ரொம்ப சின்னதாக இருக்குது கோவில் சன்னதி ரொம்ப சின்னதாக இருக்குது ஜஸ்ட்டு ஒரு அரச மரத்தடியில் தான் விநாயக பெருமான் இருக்கார் அப்படின்னா இருபத்தோரு சுற்று சுற்றி வாங்க அதிகபட்சமாக இருபத்தோரு சுற்று சுற்றலாம் இரண்டு பிளஸ் ஒன்று மூன்று புதனுக்குரிய ஒரு அமைப்பு ஏற்படும் இதை செஞ்சீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு அவ்வளவு ஒரு பாசிட்டிவாக இருக்கும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க நமக்கு பாசிட்டிவான நாள் வரதுங்கிறது முக்கியமே கிடையாது அந்த பாசிட்டிவான நாளையோ அந்த காலகட்டத்தையோ நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோங்கிறது தான் ரொம்ப முக்கியம் இந்த காலகட்டத்தில் உங்கள் வேண்டுதலை மறக்காம வைங்க அதனையும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை தினங்களில் இப்போ சொன்ன விநாயக பெருமான் வழிபாட்டை ஃபாலோ பண்ணுங்க இப்போ மூன்று தேங்காய் உடைக்கிறீங்கன்னா மூன்று தேங்காய்க்கும் மூன்று வேண்டுதல் வச்சுக்கோங்க முதல் காய்க்கு திருமணம் நடக்கணும் இரண்டாவது காய்க்கு குழந்தை பாக்கியம் சிறப்பாக இருக்கணும் மூன்றாவது காய்க்கு உங்கள் பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக இருக்கணும் அப்படி நீங்கள் மூன்று வேண்டுதல் வச்சுக்கோங்க இதுதான் கிடையாது உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை வைங்க அதோடு நிறுத்தாம என்னுடைய வேண்டுதல் பலிக்கும் பட்சத்தில் நான் இந்த கோவிலுக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒன்று திரும்ப வேண்டுதலை செய்யறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க அப்படி வேண்டும் பட்சத்தில் இந்த பாசிட்டிவான கால உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் மிகப்பெரிய உத்வேகத்தையும் நிச்சயம் ஏற்படுத்தும் அதை விட உங்களுக்கு மனசளவில் நிறைய பாதிப்புகள் இருக்கும் துலாம் ராசியை பற்றி ஒரு சின்ன விஷயம் யாருடைய வாழ்க்கையிலும் தலையிட மாட்டீங்க ஆனால் தப்பு செஞ்சவங்க ஏமாத்தினவங்க நம்பிக்கை துரோகம் பண்ணுறவங்க ஏன் நம்ம மனசை காயப்படுத்தி நம்ம மனசை கோபப்படுத்தி ரணப்படுத்தி நம்ம கண்ணு முன்னாடி சந்தோஷமாக ஒருத்தவங்க இருக்காங்க நம்ம மட்டும் துன்பப்படுறோம் நம்ம மட்டும் தேவையில்லாத விஷயங்கள்ல மாட்டிக்கிறோம் நம்ம எது செஞ்சாலும் குற்றம்னு சொல்றாங்க நம்ம வேண்டுதல் சில நேரங்கள்ல பலிக்காம போயிடுதோ நமக்கு ப்ராப்பரா இறை நம்பிக்கை வரக்கூடிய அமைப்பு ஜாதகத்துல இருக்கா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு மனசில் உண்டு ஒரு பக்கம் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார் ஒரு பக்கம் குரு பகவான் வக்ரகதி அடைய போகிறார் இந்த மாதிரி பல சிக்கல்கள் உங்களுக்கு ஒரு சேர அமைஞ்சிருக்கு இதிலிருந்து டோட்டலாக ஒரு விடுதலை நிம்மதி கிடைக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களும் ஏங்கிட்டு இருக்காங்க ஏன்னா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல நல்ல மதிப்பெண் எடுக்கணும் வேலை வாய்ப்பு நல்லா இருக்கணும் தொழில் வியாபாரத்துல இழந்த சில விஷயங்கள் ஏற்கனவே நம்ம நிறைய இழந்துட்டோம் அந்த இழந்த விஷயங்களை திரும்ப பெறணும் மரியாதை கௌரவம் அந்தஸ்துங்கிறது கை கட் கை கட்டி யாருக்கிட்டையும் நிற்க வேண்டிய சூழலை கடன் சார்ந்த சூழல்ல நிற்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இயக்கம் சிறு தொழில் தெரிந்தாலும் சிறு ஐடியா இருந்தாலும் அதை வச்சுக்கிட்டு முன்னேறணும் யார்கிட்டையும் ஒரு ரூபாய் வாங்கி நம்ம லைஃப்ல அடுத்த லெவலுக்கு போக கூடாது யார்கிட்டயும் கையே யோசிக்க எதிர்பாராத வருத்தங்கள் வந்து போயிருக்கும் என்னைக்குமே மனசுல ஐந்து ரூபாய் சம்பாதிச்சாலும் முழுமையா வீட்டுக்கு ஐந்து ரூபாய் கொடுக்குறவீங்க நேர்மைங்கிறது மனசுல இருக்கும் ஒரு சில இடங்கள்ல உங்கள் அறியாம சில தவறுகள் செய்வீங்களே தவிர அந்த தவறுகள் மற்றவங்கள பாதிக்கக்கூடிய தவறுகளாக இருக்காது மனசில் சில விஷயங்கள் தப்பு அப்படின்னு தோணுச்சுன்னா அந்த குற்ற உணர்வு இருக்க பாருங்க தற்கொலைக்கு சமமான ஒரு குற்ற உணர்வு உங்க மனசுல ஓட ஆரம்பிச்சிரும் தப்பு செஞ்சோம் சரி ரைட் இது பெரிய விஷயம் இல்லை இனிமேல் ஃபியூச்சர்ல பார்த்துக்கலாம் இந்த மாதிரி நடக்காம பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்காது எதையுமே அவ்வளவு ஈஸியாக கடந்து போக மாட்டேங்க வெளியூர்ல இருக்கவங்க வெளிநாட்டில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள் குடும்பத்தை இழந்து குடும்ப சந்தோஷம் குடும்ப பாசத்தை மறந்து ஒரு நடைத்தினமா மட்டுமே வாழறாங்க என்னதான் சொத்து என்னதான் காசு பணம் ஏன் வேலை வேலைக்கு பிடிச்ச திருப்தியான உணவை சாப்பிட்டா கூட ஏதோ ஒரு ரூபத்துல மனசுல சில கவலைகள் சில வேதனைகள் சில வழிகள் சில அசிங்கங்கள் சில அவமானங்களை தாங்கிக்கிட்டு வெளி உலக சந்தோஷத்துக்காக தன்னுடைய சுய சந்தோஷத்தை இழந்து வாழக்கூடிய நபர்கள் துலாம் ராசி அன்பர்கள் துலாம் ராசி அன்பர்கள் அடுத்தவங்களுடைய மன கஷ்டத்தை போக்கினாலும் தன் மன கஷ்டம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும் துலாம் ராசிக்காரங்க அடுத்தவங்களுடைய மன கஷ்டத்தை சரி செஞ்சாலும் தனக்கு மன கஷ்டங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும் அதிகரிச்சுட்டே தான் இருக்கும் ஒரு பத்து ரூபாய் காசு வாங்கிறது எவ்வளவு முக்கியங்கிறதும் அந்த பத்து ரூபாய் காசு எப்படி உங்கள் வாழ்க்கையை மாற்றங்கிறதையும் நல்லா தெரிஞ்சவங்க யாருன்னா இந்த துலாம் ராசிக்காரங்க தான் துலாம் ராசி அன்பர்களுடைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த ஆகஸ்ட் மாத கடைசியிலையும் செப்டம்பர் மாதத்திலையும் நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதிக்குள்ள ஒரு நிம்மதியும் மகிழ்ச்சியும் வரக்கூடிய மாதங்களும் சரி ஆங்கில மாதமா இருக்கட்டும் தமிழ் மாதங்களா இருக்கட்டும் எந்த விதமான நபருக்கும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சரி மன இயக்கங்களுக்கும் சரி ஏன் உடல் சார்ந்த சில பிரச்சனைகளுக்கும் சில அந்தரங்க விஷயங்களுக்கும் சரி நிம்மதி கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கக்கூடிய துலாம் ராசி என்பர்களுக்கு விநாயக பெருமான் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த காலகட்டம் சிறப்பாமைய நான்கு கோவில்களுக்கு முடிஞ்சா போய்ட்டு முதல் கோவில் உச்சி பிள்ளையார் கோவில் இரண்டாவது கோவில் கணபதி அக்ரஹாரம் கோவில் மூன்றாவது கோவில் பிள்ளையார்பட்டி விநாயக பெருமான் ஸ்தலம் நான்காவது கோவில் அதாவது பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய மணக்குல விநாயகப் பெருமான் ஆலயம் இந்த நான்கு ஆலயத்திற்கும் துலாம் ராசி அன்பர்கள் சென்று வணங்கி வந்தா இந்த காலகட்டத்தில் உங்க எதிர்பார்ப்பு நிச்சயம் நிறைவேறும் உங்க மன கவலைகள் மன மகிழ்ச்சி அதிகரிக்கும் மன தைரியம் அதிகரிக்கும் உங்க எண்ணங்கள் தொழில்கள் சிறப்பாக இருக்கும் உடல் ஆரோக்கியமும் உள்ள ஆரோக்கியமும் நல்லா இருக்கும் அதே மாதிரி இழந்த பணமும் கொடுத்த பணமும் வாங்க வேண்டிய பணத்திற்காக அடிமையா இருக்கவங்களும் சரி அன்பினால் ஏமாற்றப்படக்கூடியவர்களும் சரி மனசளவில் அதிக காயத்தை அனுபவிக்க கூடிய சில துலாம் ராசி அன்பர்களும் சரி கணவன் மனைவி பிரிந்து வாழக்கூடிய துலாம் ராசி அன்பர்களும் ஆசைப்பட்ட சில விஷயங்கள் நடக்காம இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களும் சரி மனசுல சுக்கரனை அதிபதியா கொண்டிருந்தாலும் எவ்வளோ வலி வேதனை மனசுல இருக்கும் என்னைக்காவது ஒரு நாள் நம்ம நினைச்ச மாதிரி நம்ம வாழ்க்கை மாறாதா அட்லீஸ்ட் கண்ணாடியிலையாவது நம்ம சந்தோஷமா தெரிய மாட்டோமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் வரக்கூடிய இந்த காலகட்டம் ஒரு பொற்காலமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் முயற்சி செஞ்சு நீங்க எல்லாத்தையும் நிச்சயம் அடைய முடியும் வெற்றி உண்டு நிம்மதி உண்டு உங்களுக்கு தெரிந்த ஏதாவது துலாம் ராசி நண்பர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க ஏன்னா அவங்க பயன்பெற்றாலும் அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்